நலமா? இன்னைக்கான ஜாதக ஆய்வு வந்து பெண் ஜாதகரை பற்றினது. அவங்களோட கேள்வி வந்து வெளிநாட்டில் இருக்கிற கணவரோட சேர்வது எப்போது அப்படிங்கிறது இவங்களோட கேள்வியாக இருந்தது. இப்போ அந்த ஜாதகருடைய ஏஎல்பி உங்க எல்லாருக்கும் தெரியும். எடுத்தோடனே நம்ம ஏஎல்பி பார்ப்போம். இந்த ஏஎல்பி வந்து துலாம்ல இருக்கிறது. துலாம்ல இருக்கிற ஏஎல்பியுடைய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் எங்க இருக்காருன்னா இங்க துலாமுக்கு ஆறுல இருக்காரு. அப்போ ஜாதகர் எப்படி இருக்காங்க மனநிலையில? ஒரு எதிரி, கடன், நோய், இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இந்த காலகட்டத்துல சந்திக்கணுங்கிறது விதி. இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை அவர்களுக்கு இருக்கிறதாவும் சொன்ன சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம ஆய்வு வந்து கணவரோட சேர்றது எப்போது அப்படிங்கிறது தான் ஆய்வு. இப்ப அடுத்தபடியா இவங்களுடைய நட்சத்திர புள்ளி சுவாதி இப்ப போயிட்டு இருக்கிறது. இப்ப அந்த சுவாதிக்கான அதிபதி ராகு பகவான் ரெண்டுல இருக்காங்க, குடும்பஸ்தானத்துல இருக்காங்க. சரி, இப்ப இந்த பெண்ணோட கேள்வி வந்து கணவருடன் சேர்வது எப்போது? இப்ப இதை பாக்குறப்போ இங்க இருந்து இதற்கு ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ மேஷ லக்னம், அதற்கான அதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் எங்க இருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன்பதுல இருக்காங்க. ஏஎல்பிக்கு ஒன்பதுல இருக்காங்க. சரி, இப்ப அது வந்து ஒரு ஒன்பதுனாலே இந்த தூர பயணங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து ஏஎல்பிக்கு ஒன்பதுல, ஆனா கணவருடைய கணவருக்கும் மனைவிக்கும் இருக்கிற நிலைமை வந்து நல்லா இருக்கு. சரிங்களா? ஸோ நல்ல நல்ல நிலைமையில இருக்காங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா சேர்வது எப்போதுன்றதுதான் இவங்களோட கேள்வி. இப்ப இங்க பாத்தீங்கன்னா இங்க சுவாதி போயிட்டு இருக்கு இவங்களுக்கு நட்சத்திர புள்ளி. இப்ப ஏஎல்பியில இப்ப அது முடிஞ்சு விஷாகம் வரும் இல்லையா, அந்த சமயத்துல இந்த ஏஎல்பிக்கான அதிபதி யாரு? அதே குரு சுக்கிர பகவான் அங்கேயே தான் இருப்பாங்க. ஆனா விஷாகத்துக்கான அதிபதி குரு பகவான் ஏஎல்பிக்கு பன்னெண்டுல இருக்காங்க. சரிங்களா? அப்ப பெண் என்ன பண்ணுவாங்க அந்த சமயத்துல இந்த நட்சத்திர புள்ளி மாறி இங்க வரப்போ ஆட்டோமேட்டிக்கா பெண் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. கணவரோட சேர்ந்து இவங்க வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து அமைப்பா இருக்கு இப்போ. ஸோ அவங்க வந்து இன்னும் அந்த விஷாகம் வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்கிறது தான் இவங்களுக்கு பலனா சொல்லப்பட்டது. இது போன்ற துல்லியமான முறையில நம்ம ஆய்வு பண்ணி சொல்றதுக்கு உறுதுணையா இருக்கிற இந்த ஏஎல்பி முறையை கொடுத்த குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.